இருந்தாலும் ஔவையார், கம்பர் இவர்களை பற்றி தெரிந்ததை நான் பதிவிடப் போகிறேன். ஏன் சொல்றேன்னா, நாடக கலைஞர்களுக்கு இந்த பொறாமை, போட்டி, என்னை விட உயர்ந்தவனா, இந்த குணங்கள் எல்லாம் அதிகமாக இருக்கிறது. இந்த குணங்களுக்காகத்தான் இந்த பதிவை நான் இங்கே பதிவிடுகிறேன். கம்பர் குலோத்துங்கன் சோழனுடைய அரண்மனையிலே ஒரு ஆஸ்தான புலவர் கம்பர், ஒட்டைக்கூத்தர், புகழேந்தி புலவர். அப்படி அந்த புகழேந்தி புலவர், ஒட்டைக்கூத்தர் இவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க கவி பாடுறவங்க, விருத்தாந்தம் பாடுறவங்க, அவங்கவுங்க திறமைக்கு தகுந்த மாதிரி பாடு. அப்போ மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, மன்னா தமிழ் நல்லா பாடுறாரு, தமிழ் நல்லா பேசுகிறாரு கம்பர், சமஸ்கிருதத்தில் எழுதிய வால்மீகி ராமாயணம், ஒட்டை கூத்த திருத்தம் செய்த அந்த ராமாயணம் சமஸ்கிருதம் இருக்குது, இதை தமிழில் எழுத சொல்லுங்க அப்படின்னு மக்கள்லாம் முறையிட்டாதான கம்பர் ராமாயண காவியத்தை வடித்தார். 10,000 பாடலுக்கு மேலாக பாடல் பாடி ராமாயண காவியத்தை வகுத்தார். அதனால் அப்பவே ராமாயணத்தை பாடுகிறார் தான். அப்பவே கலைஞர்களுக்கு ஒரு செருக்கு செருக்கு இருந்திருக்கிறது. அப்படி அந்த காலத்திலே அவ்வை பாட்டி இருந்திருக்கா மூதாட்டி. அப்படி ஒரு கிராமத்து பக்கமா கம்பர் வராரு. அந்த நாட்டில் அந்த வீதியில் இருக்கிற ஒரு நடனம் ஆட வேண்டிய பெண், தனி குலத்திலே பிறந்த பெண், தேவருக்கு அடியார்கள் என்று சொல்லப்பட்ட பெண். சுவாமி, நீங்களே கம்பராமாயணம் பாடினீர்கள், இந்த நடனக்காரியை பற்றி ஏதாவது ஒரு 4 வரி எழுதுங்களேன். 4 வரி எழுத வேண்டும் என்றால் 1000 பொற்காசுகள் தர வேண்டும் அப்படின்னு கம்பர் கேட்கிறார். சொல்லிட்டு போயிட்டார். இந்த அம்மா அந்த உடல் இருக்க ஆடை, இந்த நகைகள்லாம் எல்லாம் ஒன்று சேர்த்து அதை கொண்டு விற்று 500 பொற்காசுகள் உருவாக்கினார். இந்த 500 பொற்காசு வந்த உடனே கம்பரை பார்த்து, ஐயா என்னிடத்தில் 500 பொற்காசு தான் இருக்குது, இந்த 500 பொற்காசுக்கு என்னை பற்றி பாடுங்க. இந்த 500 பொற்காசு கம்பரை வாங்கினார்.
கம்பனை வாங்கின்னு ரெண்டு வரி எழுதிட்டார். தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவது சோழ மண்டலமே. இதில் ஏதாவது அந்த அம்மாவை பற்றி அந்த நடனக்காரியை பற்றி வரி வருதா? இல்லை. மீதி 500 பொற்காசு எப்போ தரியா அப்போ தான் மீதி எழுதுன்னு போயிட்டார். அப்போ அந்த வழியாக அவை பாட்டி வெயிலில் நடந்து வராங்க. களைப்புக்கு அந்த வீட்டு திண்ணையில் உட்காருவ அந்த நடனக்காரி வந்து, பாட்டி வெயில் நேரத்தில் வந்திருக்கிறீங்க, சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குதா? சாப்பிட்றதுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்களா? ஆனால் எந்த நேரத்தில் என்னமா இருக்குது? கூழ் இருக்குது. கூழ் தானே கொண்டு வா சாப்பிட்றேன் அப்படின்னு இந்த கூழ் குடிச்சிட்டு மேலே பார்த்தா தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவது சோழ மண்டலமே ரெண்டு வரி எழுது. இது யாருமா எழுதுன்னு அவ்வை பாட்டி அந்த நடனக்காரியை கேட்க, அந்த நடனக்காரி சொல்கிறா, பாட்டி பாட்டி கம்பரை பற்றி என்னை பற்றி 4 வரி எழுத சொன்னேன், 1000 பொற்காசு கொடுத்தேன். கேட்டார், நான் 500 பொற்காசு தான் கொடுத்தேன், ஆனால் 500 பொற்காசுக்கு தகுந்த மாதிரி 2 வரி தான் எழுதிட்டு போட்டார், மிச்சம் 500 பொற்காசு கொடுத்தா தான் 2 வரி எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கு என்னம்மா நான் எழுதுறேன், ஒரு கறித்துண்டு கொண்டு வான்னு கீழே அந்த அம்மா பாட்டி அவ்வை பாட்டி எழுதாங்க. பெண்ணாவாய் அம்பர் சிலம்பு அரவிந்த தாளணிந்த சிலம்பே சிலம்பு பெண்ணாவாய், இந்த நாட்டிலே நீ ஒரு பெண்ணாவாய். அம்பர், அவ பேர் அம்பர், சிலம்பணிந்த சிலம்பு அரவிந்த தாளணிந்த, அரவிந்தனா தாமரை, தாமரை மலர் போன்ற பாதத்திலே காலிலே தாள் அணிந்த சிலம்பே சிலம்பு. இந்த சிலம்புக்கு உன்னை காலில் கட்டின ஆடுற சிலம்புக்கு நிகரே இல்லை அப்படின்ட்டு அந்த அம்மா பாடிட்டு போயிட்டாங்க. எங்கே போகிறாங்க? குலோத்துங்க சோழன் அரசபைக்கு போகிறாங்க. குலோத்துங்கன் அரசபையில் போனதும் அங்கே புகழேந்தி புலவர், ஒட்டைக்கூத்தர், சடையப்ப வள்ளல், கம்பர் எல்லாரும் அமர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த அம்மா போகிறாங்க. அதாவது கூழுக்கு பாட்டு பாடுறவங்க ஔவையார், பொன்பொருள் வாங்கின்னு பாட்டு பாடுறது கம்பர். இப்போ கூட அதிகமாக நாடகம், அதாவது 200 ராத்திரி நாடகம் ஆடுறாங்கன்னா 100 ராத்திரி நாடகம் ஆடுற கம்பெனி பார்த்தா 200 ராத்திரி நாடகம் ஆடுற கம்பெனி கொஞ்சம் மட்டமாக நினைக்கும். அதே போல் அவங்க பொன் பொருளுக்காக பாட்டு பாடுற கம்பர், கொட்டாங்கச்சி கூழுக்காக பாட்டு பாடுற அவ்வை. கம்பர் அவ்வையை பார்த்து மட்டமாக நினைக்கும். அப்போ இந்த அம்மா கேட்குறாங்க கம்பரை, நீ பொண்ணுடு வாங்கிக்கோ, 500 பொன் கொடுத்தாலே அவளுக்கு 2 வரி பாட்டு எழுதி வந்திருக்கு, எந்த விதத்து நியாயம்? அந்த அவ்வை கேட்கும்போது அவர் ஒரு கேள்வி கேட்குறார். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு. கம்பர் என்ன கேட்குறாரு அவ்வையை பார்த்து? ஒற்றை காலடி, நாளிலை பந்தலடி, என்னடி அது? ஒரு பெண்மணி வயதான மூதாட்டி, அந்த மூதாட்டியை பார்த்து அடி போட்டு பேசலாமா? இந்த அம்மாவுக்கு கோபம் வந்துடுச்சு. என்னை பார்த்து அடி போட்டு பேசினியே அப்படின்னு இந்த அம்மா என்ன சொல்றாங்க? அட எட்டே கால் லட்சணமே. எட்டே கால்னா எண்ணுக்கு 1 2 3 4 5 6 7 8ன்னு வருது. 9 10 தான். ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு தமிழ் எழுத்து இருக்குது. அங்கதான் ஒரு வில்லங்கம். அப்ப 8க்கு என்ன தமிழ் எழுத்துன்னா எட்டே கால் லட்சணமே. கால் அப்படின்னா காலுக்கு வா. இந்த 8 கால் எடுத்துட்டு அங்க இருக்குதுன்னா வா. அவலட்சணமே, அட அவலட்சணமே. எட்டே கால் லட்சணம்னா அட அவலட்சணமே. அட யமனேறும் பதியே. யமனேறும் பதினா யமன் எது மேல வருவான்? எருமை கிடாவி. அட யமனேறும் பதியே. மட்டி கூரை இல்லாத வீடு. மட்டில் கூரை இல்லாத வீடு. கூரை இல்லாத வீடு எது? குட்டிச்சோறு. அடா குட்டிச்சவரே. அடா மட்டில் பெரியம்மை வாகனமே. பெரியம்மை வாகனமா அங்க ஒரு மர்ம பொருள். பெரியம்மா சின்னம்மான்னு 2 பேர். அவங்க யாருன்னா பெரியம்மான்றவங்க மூதேவி அம்மா, சின்னம்மான்றவங்க லட்சுமி அம்மா. மூதேவி அக்கா, லட்சுமி தங்கச்சி. பெரியம்மை வாகனமே. அந்த மூதேவிக்கு என்ன வாகனம்னா கழுதை. கழுத வாகனம். அடா கழுதை வாகனமே. குலராமன் தூதே, தூதுவனே. குலராமன் தூது. ராமன் தெரியும். ராமனுக்கு தூது யாரு? குரங்கு. அடா குரங்கு, யாரையடா கேட்டாயது? அது ஆறா கீரையடா.
ஆறாக்கீரை இப்படி இருக்கும், எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். 4 இலை பந்தல் மாதிரி இருக்கும். இதுதான் ஒத்தை காலடி, நாலிலை பந்தலடி, என்னடி அதுன்னு கம்பர் கேட்டார். அதுக்கு பல கேள்விகள் ஔவையார் அம்மா கேட்டார். அந்த காலத்திலே புலவர்களுக்கு புலவர்களுக்கு பொறாமை இருந்திருக்கிறது, ஏட்டிக்கு போட்டி இருந்திருக்குது. ஏன்னா தமிழ் படித்தவர்களுக்கு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதை போல அவர்களைப் போல் நாம் இருக்கக்கூடாது நாடக கலைஞர்கள் என்பதைத்தான் உங்கள் முன்னிலையில் நான் வைக்கிறேன். அடுத்ததாக ஒரு தெய்வாலயத்திலே நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். முதலில் இறைவனை எப்படி வணங்குவது? ஆலயத்திற்கு செல்லும் போது மனதை தூய்மைப்படுத்தி உள்ளே செல்ல வேண்டும். குரு, தெய்வம், குழந்தை, இந்த 3 பேரை நம்ம பார்க்க போனால் ஒரு சில பொருள் வாங்கி போகணும். தெய்வத்தை பார்க்க போனோம்னா காய், பழம், அதுக்கு உண்டான வத்தி அதெல்லாம் வாங்கிட்டு போகிறோம். குரு பார்க்க போனோம்னா குரு என்ன சாப்பிடுவார், அவர் விரும்பி என்ன சாப்பிடுவாரோ அதை வாங்கி போகணும். குழந்தையை பார்க்க போனோம்னா வாங்கி போகணும். குழந்தை என்ன விரும்பி சாப்பிடும் அது போல் குழந்தைக்கு வாங்கி போகணும். தெய்வத்திடத்திலே தெய்வத்தை வணங்கும் போது ஈஸ்வரனை வணங்குவதற்கு ஒரு முறை இருக்குது, பெருமாளை வணங்குறதுக்கு ஒரு முறை இருக்குது, அம்மனை வணங்குறதுக்கு ஒரு முறை இருக்குது, இப்படி எல்லாம் ஒரு முறை இருக்குது. ஈசனை வணங்கும் பொழுது இந்த ரெண்டு கையும் நம்ம உயரம் எவ்வளோ இருக்குதோ இப்படி சேர்த்து கீழே நம்ம தலை கீழே துணி போடணும், குஞ்சு பண்ணணும். இப்படி தான் நம்ம ஈசனை வணங்கணும். நம்ம ஆம்பளை வணங்கிடுறோம், பெண்கள் வணங்க முடியுமா? பெண்கள் ரெண்டு கையை தூக்க முடியுமா? தூக்க முடியாது. ஆகையால் பெண்கள் அவங்க வணக்கம் இப்படி வணங்கணும். ஈசனை வணங்கும் போது, பெருமாளை வணங்கும் பொழுது, ஈசனை வணங்கும் போது நம்ம இருக்க கை எவ்வளோ உயரங்குதோ அவ்வளோ உயரம் தூக்கி வணங்கணும். ஆனால் பெருமாளை வணங்கும் போது இன்னும் கொஞ்சம் பாதி.
முருகர் அம்மன் எல்லாம் வணங்கும்போது தலைக்கு மேலே கை வச்சு, இந்த தலைக்கு மேலே 3 வணக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் சில வணக்கங்கள்லாம் இருக்குது அப்படின்றது. அவன் ஆவாதம் வந்துட்டாங்கன்னா அவன் முகத்தை பார்க்கறதுக்கு வெக்கப்பட்டுக்கின்னு வாங்க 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 வாங்க, முகத்தை பாதி மறைச்சின்னு வாங்க வாங்கன்னு சொல்கிற வணக்கம் இருக்குது. இப்படி பல வணக்கங்கள் இருக்குது. இறைவனை வழிபாடு செய்யும் போது இப்போ திரையிட்டு இருக்குது அப்படின்னா, கோயிலில் திரையிட்டு இருக்கும்போது தெய்வத்தை வணங்கக்கூடாது. அதே மாதிரி கோயில் இருக்கிற உற்சவமூர்த்தி ஊரை சுத்தும் போது கோயில் சுத்தக்கூடாது. அந்த உற்சவமூர்த்தி வந்து வெளியே போயிட்டார், உற்சாகமாக ஊரை சுத்திங்கிறார். இப்போ நாமெல்லாம் ஒரு பிரார்த்தனை வைக்கிறோன்னா இங்கே வந்து அம்மன் கிட்ட பிரார்த்தனை வைப்பதை விட சக்தி எப்போ தெய்வத்துக்கு அதிகம்னா ஊர்வலமாக வராரு பார், அப்போ அவர் உற்சாகத்தோடு வரார். அப்போ கேட்கணும் நம்முடைய குறைய, எனக்கு இந்த குறையை தீர்த்து வை, அடுத்த வருஷம் இந்த நாள் நீ ஊர்வலமாக வரும்போது நான் சொல்கிற பிரார்த்தனை நான் செய்து முடிக்கிறேன் அப்படின்னு. அப்போ சக்தி அதிகம். அதே போல் உற்சவமூர்த்தி ஊரை சுற்றும் போது உள்ள சாமி கும்பிடக்கூடாது, அங்கே சக்தி இல்லை, இந்த சக்தி அங்கே போயிடுது. அதே போல் இந்த அங்கப்பிரதட்சணை பண்ணுறாங்க. இந்த அங்கப்பிரதட்சணை எப்படி உருவாச்சு அப்படின்னா, மகாபாரத காலங்கள்லாம் முடிஞ்சு கிருஷ்ணர் கண்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு, அவர் நதிக்கரைக்கு சென்று சந்தியாவந்தனம் பண்ணுறது, அவர் சூரிய நமஸ்காரம் பண்ணுறாரு. அப்படி சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது மேலே கந்தர்வராஜன் தன் மனைவியோடு உலாவி கொண்டு போகிறான். அவன் மேல் உலகத்தில் இருக்கிற கந்தர்ராஜன் வாயில் தாம்பலம் தரித்து, அதாவது வெத்தலை பாக்கு போட்டுக்கின்னு, சக்க சவுக்கு வெத்தலை பாக்கு போட்டுக்கின்னு வரும்போது அது வாயில் இருக்கிற வெத்தலை பாக்கு எச்ச அவர் கைக்கு வந்து வீந்து போகுது, பகவான் கை. அவர் சூரிய நமஸ்காரம் பண்ணியிருக்கிறாரு, மேலே இருக்கிற கந்தனுடைய எச்சை வந்து கையில் விழுந்து போது இதை பார்க்குறாரு, பகவானுக்கு கோபம் வந்து. இப்பேற்பட்ட பாவ செயலை செய்தவன் யாராக இருந்தாலும் சூரிய மறையத்துக்கு முன்னால அவன் தலையை தரையில் விடணும் அப்படின்னு சொல்லிட்டார். இவன் வேதனைப்படுறான். வேதனைப்படும் போது அந்த வழியாக அதுக்கு இதுக்கும் போவார் நல்ல ஒரு நாரத மகாமுனிவர். அவர் வராரு. நாரத மகாமுனிவர் இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு, சூரிய மறையத்துக்கு முன்னாலே என் தலை தரையில் உரியணும் அப்படின்னு சொல்லிட்டாரு கண்ண பரமாத்மா, நான் என்ன செய்யறதுன்னு புரியல.
பசுவை நம்ம கை கொண்டு வரணும்னா கண்குட்டி பிடிக்கணும். பெருமாளை நம்ம கை கொண்டு வரணும்னா பக்தனை பிடிக்கணும். அது மாதிரி செய்யணும்னா நீ நேராக சுபத்திரியான போ, சுபத்திரியான போய் விஷயத்தை சொல்லு. கண்ண பரமாத்மா பொழுது சாயத்துங்காட்டி என் தலையை தலையை ஓடு போறாரு அப்படின்னு சொன்னதும் அந்த அம்மா உன்னை காப்பாற்றுவாங்க அப்படின்னு இந்த கந்தர்வராஜன் சுபத்திரியான போய் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறான். அந்த விஷயங்கள்லாம் சொன்ன பிறகு சரி ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறையில் அவங்கள தங்க வைக்கிறாங்க. அந்த நேரம் அர்ஜுனன் வராரு. அர்ஜுனன் வந்து சுபத்திரியை பார்த்து, என்ன இங்கே யார்? இதுமாரி கந்தர்வராஜன், இந்த கந்தர்வராஜன் தலையை மாலைக்குள்ள உருள்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, அவனுக்கு நான் அபயஸ்தம் கொடுத்துட்டேன். அப்பேற்பட்டவன் யார்? அவன் என் உயிர் கொடுத்தாலும் நான் காப்பாற்றணும் அர்ஜுனன் சொல்லிட்டான். இந்த சமாச்சாரத்தை நாரதர் போய் கண்ண பரமாத்மா சொல்லிட்டார். நீ உன் தலை வந்து தலை கந்தர்வராஜனுடைய தலையில் உருவணும்னு நீ சாபத்தை கொடுத்தியே, அவன் வந்து அடைக்கலம் கொடுத்துக்கிறான் அர்ஜுனன் தான். நேராக அர்ஜுனன் வீட்டான ரதம் வருது. அர்ஜுனா எங்கே அந்த கந்தர்வராஜன் கொண்டா, அவன் சிரசாரக்க போகணும். அர்ஜுனனுக்கும் கண்ணனுக்கும் சரியான சண்டை நடக்குது. இவங்க சண்டை போயிட்டா என்ன ஆகும் உலகம்? இவங்க யாரு? முன் ஜென்மத்தில் நரநாராயணர்கள். இந்த சண்டை இடலாமா? சூட்சம் பண்ணான் ஒரு நாரதன். அப்போ அந்த கந்தர்வங்கிட்ட சொன்னா, இனி மகாவிஷ்ணுவே அந்த கண்ணனை கிடுகிடுன்னு தரையில் படுத்துக்கினே மூணு சுற்றி சுற்றின்னு வாடா அப்படின்ட்டான். கிடு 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 தரையில் சுற்றினே வந்தான் அப்படியே. அப்போ நாரதர் சொல்லிட்டான், கந்த பரமாத்மா இந்த கந்தர்ராஜனுடைய தலை தரையில் உருளுன்னு தான் சொன்னேன், பாரு தரையில் உண்டு போச்சு பாரு அப்படின்னு. டேய் நாரதா, உன்னுடைய சதி வேலை தானா இது? நீ என்ன சொன்ன? அவன் தலையை தனியாக வெட்டி எடுத்து தரையில் உருட்டு போகிறேன்னு சொன்னியா? தரையில் உருட்டணும்னு தான் சொன்னேன், அவன் தலை தரையில் உருட்டு பாரு அப்படின்னு மன்னிப்பு கொடுத்துட்டார். இதுவே எதிர்காலத்திலே அங்க பிரதட்சணமாக அமையட்டும். ஏதாவது குறை வேண்டி நாளை எதிர்காலத்திலே என் ஆலயத்திலே அங்க பிரதட்சணம் செய்வோருக்கு அவர் குறையை நான் அகற்றிடுவேன். இப்போ ஆம்பளை அங்க பிரதட்சணம் பண்ணுறாம்பா, பொம்பளை எப்படி அங்க பிரதட்சணம் பண்ண? அங்க பிரதட்சணம் பண்ண முடியாது. ஏன்னா பொம்பளைங்க அநேகமாக பண்ணக்கூடாது, பண்ணுறாங்க. ஆம்பளை அங்க பிரதட்சணம் பண்ணுறான், உருட்டி போடுறான். பொம்பளைக்கு கூட ஒரு துணை ஆள் இருக்கணும் பெண்களுக்கு. அவங்க அங்க பிரதட்சணம் எப்படி பண்ணணும்?
இப்படி தான் பண்ணணும். இந்த ஸ்தனமானது பூமியில் படாவண்ணம் இங்கே அங்க பிரதட்சணம் பண்ணால் அவங்க பண்ணுற அங்க பிரதட்சணம் இறைவனுக்கு ஏர்வையாகும். இல்லைன்னா இவங்க கையை கூட்டின்னு மொத்தமாக உருட்டி போனாங்கன்னா பாவத்தா கூட பாவம் கூட சேர்ந்து தான் வரும். ஆகையால் அங்க பிரதட்சணம் செய்கின்ற முறை இப்படி. ஆகையால் இறைவனை வணங்குவது அங்க பிரதட்சணம். இந்த செய்தி என்னால் தெரிந்த அளவு உங்களுக்கு பதிவிட்டேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அடுத்தது நாடக விஷயங்கள், இன்னும் சின்ன சின்ன கிளைகள், கிளைக்கதைகள் அதெல்லாம் பதிவிடுவதற்கு தயாராக இருக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.